சென்னை சலேசியர்களின் தீபிகா அஃப்லேமுடன் பேஷன் பிளே இந்தியா இறைப்பணி இயக்கம் இணைந்து வழங்கிய இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டின் தவக்கால சிந்தனைகள் தொடர்
எல்லாம் உனக்காக.
இக்காணொளி தொடரில் இயேசுவின் கடைசி வார வாழ்வில் அவர் கடந்து வந்த இடங்கள், அச்சூழலுடன் தொடர்புடைய பொருட்கள், மனிதர்கள் மற்றும் அவர்களது உணர்வுகள் ஆகியவற்றின் அடிப்படையில் தினமும் நம்மை சிந்திக்கவும் தியானிக்கவும் தூண்டும் கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொண்ட ஒருங்கிணைந்த கிறிஸ்தவ இறையியலாளர்களான சேலம், கோயம்புத்தூர், வேலூர், திருச்சி, கும்பகோணம், தஞ்சாவூர், பாண்டிச்சேரி, சென்னை மயிலை மறை மாவட்டங்களைச் சேர்ந்த கத்தோலிக்க குருக்களுக்கும் கிறிஸ்தவ ஒன்றிப்பின் பணிகளில் பேரார்வம் கொண்டு பங்களித்த சால்வேஷன் ஆர்மி, லூத்தரன் மற்றும் தென்னிந்திய திருச்சபைகளை சேர்ந்த இருபால் புராட்டஸ்டன்ட் மேய்ப்பர்களுக்கும் சென்னை சலேசிய சபை, சேசு சபை, ஓஎம்ஐ, கிளரீஷியன், எஸ்டிசி, எஃப்எஸ்பிஎம் மற்றும் எஃப்எம்ஏ ஆகிய துறவற சபைகளை சேர்ந்த இருபால் அருட்பணியாளர்களுக்கும் இக்காணொளிகள் உருவாக்கத்தில் பெரும் பங்காற்றிய கருத்தாளர்கள், வள ஒருங்கிணைப்பில் உதவியவர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் மற்றும் தயாரிப்பாளருக்கும், குறிப்பாக மற்றும் சிறப்பாக இத்தொடர் காணொளி காட்சிகளை தொடர்ந்து பார்த்து தியானித்து பயனடைந்த பயனாளர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும்.